நீங்கள் பப்புன் வேஷம் ஆடுறீங்க ஐயா, ஸோ அதுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்க?
என்னால் முடிஞ்ச காமெடி நான் செய்வேன். நான் ஜனங்க ரசிக்க வைப்பேன்.
ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் அப்படின்னா உங்களுக்கு என்ன இருக்கும்? கஷ்டமான இடம் அப்படின்னும் போது
கஷ்டமானாங்க, ட்ரம் பிடிச்சி பாடுறது கஷ்டம், ஆடுறது கஷ்டம் தான்.
இருந்து தான் ஆகணும்.
இவ்வளோ கண்ட்ரோல் ஆடி இருந்தாலும் ஒரு பஸ்ஸில் வந்து ஏறடா மூட்டான்றான். இவன் மூட்டை வைக்கிறத 4 ஆள் ஏற்றுன்றான் பஸ்ஸுக்காரன்.
ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுண்ணா.
நீங்கள் எல்லாம் கூத்து கலைஞர்கள் இல்லையா?
ஆமாண்ணா,
உங்கள் பேர்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
என் பேர் மூர்த்தி.
உங்கள் பேர் ஐயா?
என் பேர் நரசிம்மன்.
நீங்கள் ஐயா?
பிரகாஷ்.
என்ன ஐயா?
பிரகாஷ்.
பிரகாஷ். நீங்களாம் என்னென்ன விஷயம் ஆடுறீங்க?
நாங்கள் ஆம்புலன்ஸ் ஆடுவோம்.
நீங்கள் ஆம்புலன்ஸ். நீங்கள் ஐயா?
நாங்களும் ஆம்புலன்ஸ் தான் ஆடுறோண்ணா.
ஆம்புலன்ஸ் தானா? நீங்கள் ஐயா?
நான் பப்புன் ஆடுவேன்.
பப்புன் வேஷம் ஆடுறீங்களா? எத்தனை வருஷமா ஐயா நீங்கள் ஆடிட்டு இருக்கீங்க?
நாங்கள் 1995 ஆடுறோண்ணா. 1995 ஆடுறோம்.
95லேருந்து. நீங்கள் ஐயா?
3 பேர் ஒரே.
3 பேரும் ஒரே.
ஆமாம், 3 பேர் ஒரே.
உங்கள் ஆசிரியர் ஐயா?
எங்களுக்கு ஆசிரியர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், மாரிமுத்து தலைவர்.
எனக்கு சண்முகம்.
உங்களுக்கு ஐயா?
எங்களுக்கு சண்முகம் தான்.
ஸோ நீங்கள்லாம் ஒரே பேட்ச் தான் இல்லையா? இப்போ நீங்கள் ஆடக்கூடிய வேஷத்துலேயே உங்களுக்கு கஷ்டமான வேஷம்னா எது ஐயா சொல்லுவீங்க?
ஒரே பேட்ச் தான் ஆடுறோம். எனக்கு ஆறு வருஷத்தில் துரியோதனன் கஷ்டம், காரணம் இது மீதி எல்லாம் கொஞ்சம் ஈஸியாக ஆடிடுவோம்.
துரியோதனன். நீங்கள் பப்புன் வேஷம் ஆடுறீங்க ஐயா.
ஆமாம்
மக்களோட மனநிலை அப்படின்றது உங்களை பொறுத்து தான் எப்பவுமே இருக்கும், உங்களை சார்ந்து தான் இருக்கும்.
ஆமாம்
ஏன்னா ஒரு நாடகம் ஆரம்பிக்குதுன்னும் போது முதல்ல வர ஆள் நீங்கள் தான்.
ஆமாம். நான்
நீங்கள் வந்து எல்லாரோட கவனத்தையும் இழுக்கணும். ஸோ அதுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்க?
என்னால் முடிஞ்ச காமெடி நான் செய்வேன். நான் ஜனங்க ரசிக்க வைப்பேன். ரசிக்க வச்சு நான் முடிஞ்ச வரைக்கும் அவங்க அடி அடியில் வாங்கி 100 அடிக்கு மேலே வாங்குவேன் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு ஒரு மேடைக்கு போனீங்கன்னா 100 அடி வாங்கணும்.
100 அடி. ஆமாம், 100 அடிக்கு மேலே வாங்குவேன்.
ஸோ அந்த அடின்றது உங்களுக்கு எப்படி ஐயா இருக்கும்? வலிக்கும்?
வலிக்கும். வலிச்சாலும் என்ன பண்ணுறது, தொழில் ஆகி போச்சு. கஷ்டப்பட்டு செய்தாகணும். பேர் வரத்தலை, பேர் வரத்துக்கோசம் எப்படின்னா கஷ்டப்பட்டு அந்த அடி வாங்கின்னு செய்து தான் ஆகணும்.
நீங்கள் சொல்லுங்கள் ஐயா, உங்கள் வேஷத்தில் என்ன ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் அப்படின்னா உங்களுக்கு என்ன இருக்கும்? கஷ்டமான இடம் அப்படின்னும் போது
கஷ்டமானாங்க, ட்ரம் பிடிச்சி பாடுறது கஷ்டம், ஆடுறது கஷ்டம் தான்.
பாடுறது ஆடுறது கஷ்டம்.
அது கஷ்டம் தான். வலி, உடம்பு வலி, வீட்டுக்கு வந்தால் சாப்பாடு டைம் கிடைக்காது. எல்லாம் கூலி வேலைக்கு போயிடுறாங்கல்ல. எதை ஒன்று இருந்து சாப்பிட்டு பார்த்தோம்னா நைட்டில் கோயம்பு இருந்தாலும் இருக்கும், கோயம்பு இல்லாத இருக்கும். இப்போ கூலி வேலைக்கு பார்த்தோம்னா அது வந்து பயிற்சி சாப்பிட்டு தொண்டை போடுவோம். அப்போ தொண்டை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் எதாவது கஷ்டப்படுவோம். சாப்பாடு கூட அதிகம் சாப்பிட முடியாது. அதிகமாக சாப்பிட்டாலும் ஆட முடியாது. கண்ட்ரோல் வந்து கண்ட்ரோல் இருக்கிறதுனால வந்து அது உடம்பு வீக் ஆகுது.
ஸோ அதுவும் நீங்கள் சாப்பாடும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்.
ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியல. கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்டா ஆட முடியாது. பாருங்க, நம்மளோட இமேஜ் போச்சுன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்ம எவ்வளோ அதில் கண்ட்ரோல் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஆடினா தான் நம்மளை பார்ப்பாங்க, விரும்புவாங்க. 10 பேர் உட்காந்து பார்ப்பாங்க. இல்லையாச்சு போய் தான் இருப்பாங்க. இது எங்கே வந்துட்டான் அந்த மூஞ்சி போட்டுக்கணுவன்
நீங்கள் சாதாரண மனுஷனாக இருக்கும்போது உங்கள் குரல் 4 பேருக்கு கூட கேட்காது.
கேட்காது.
ஆனால் மேடை ஏறணும் போது தன்னால் வந்து அது
அங்கே வந்தால் அந்த பயம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அது.
ஸோ பயத்துலேயே அந்த குரல் ஆட்டோமேட்டிக்காக எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், இல்லை மக்கள் நம்ம ஏற்றுக்க மாட்டாங்க, இப்படி பாடி ஆடினா தான் ஏற்றுப்பாங்க, இல்லை கம்பெனிலே குறை சொல்லிவிடுவாங்க. எங்கள் குரூப்லேயே என்ன தெரிஞ்ச வாசம் வாடுறது, வேற ஆள்லாம் பார்க்கலாம், வேற ஆள் ஆட வைக்கலாம் அப்படின்னு ஆளை மாற்றி விட்டுருவாங்க. அப்படின்னா எங்களுக்கு இமேஜ் குறையும்.
ஸோ அதனால் உங்கள் இமேஜை நீங்கள் காப்பாற்றிக்கணும்.
நம்ம ஆறு வாசத்தை மாற்றி விட்டாங்களே, அப்போ நம்ம மனசு சரியாகாது. அது காப்பாற்றினாக்கா எல்லாத்துலையும் நம்ம போராடி தான் ஆகணும்.
ஸோ அதுக்காக நம்ம உணவுலேயும் சரி நம்ம உடம்புலையும் நம்ம கட்டுக்கோப்பாக இருந்து தான் ஆகணும்.
எல்லாம் கண்ட்ரோல் இருந்தால் ஆகணும். இவ்வளோ கண்ட்ரோல் ஆடி இருந்தாலும் ஒரு பஸ்ஸில் வந்ததுனா ஏறடா மூட்டான்றான். இவன் மூட்டை வைக்கிறத 4 ஆள் ஏற்றுன்றான் பஸ்ஸுக்காரன்.
ஸோ நம்மளோட திங்ஸ் வைக்கிறதுக்கு இடம் கொடுக்கணுன்றாங்க,
டிக்கெட்டு ஆமாம், தமிழ்நாட்டில் போகிறதில்ல, அது ஆந்திரா போனாக்கா டிக்கெட் போட்டுறான். எங்கள் பேக்கும் டிக்கெட் போட்டு ஆகணும், வேறு வழியே கிடையாது.
டிக்கெட் போடுறாங்க கம்பல்சரி.
இப்படி போய் இறங்கினாலும் நாங்கள் சீக்கிரம் வரலனாக்கா அவங்க கத்துவாங்க, ஃபோன் பண்ண வரல வரலன்னு. வந்துட்டாலும் சில ஊரில் கவனிப்பு மரியாதை இருக்குது, சில ஊரில் மரியாதை கிடையாது. ஆட்டுக்காரா போய் சாப்பிட்டு போய் ஆட சொல்கிறானுங்களே.
ஸோ அந்த மரியாதை குறைவு இருக்குது,
அந்த நேரத்தில் போய் எவ்வளோ நம்ம வசதி வாய்ப்பு இருக்கும் வந்துட தொழிலுக்கு வந்துட்டாக்கா பணிஞ்சு ஆகணும். அந்த இடத்துல வந்து இங்கே நம்ம இருக்கிற வசதி வாய்ப்பு அங்கே போனாக்கா அந்த மாதிரி நம்ம ஏற்றுக்கணுங்க.
ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்
ஆனால் எங்களுக்கு வசதி வாய்ப்பு கிடையாது. இவ்வளோ வருஷம் கூத்தாடிங்கிறேன், 21 வருஷமாக ஆடுறேன், 30 வருஷம் கிட்ட ஆடுறேன், ஒரு வண்டி அடக்க முடியல எங்களால். இன்னொரு வண்டி கேட்டால் அவன் 100 ரூபா கொடுத்தா தான் ஏற்ற மாட்டான் வண்டியில், இல்லை ஏற்ற மாட்டேன்றான். என்ன பண்ணுறது? 10 கிலோமீட்டர் பார்த்துக்கு 100 ரூபா கொடுக்குறாங்க பெட்ரோலுக்கு.
பெட்ரோலுக்கு.
இப்படிலாம் அங்கே இறக்க மாட்டேன் பேசுகிறான், இல்லை பண்ணாங்கன்னா பண்ணுறது. இந்த ஆதி கலைக்கூடத்துக்கு அனைவரும் நன்றி.
அனைவரும் நன்றி நன்றி.